ஔவையாரின் பொன்மொழிகள் குழந்தைகளுக்கு புரியும் வண்ணம் ஒவ்வொரு பொன்மொழியும் தனித்தனி கதைகளாக வடிவமைக்கப்பட்டு இங்கு தரப்படுகிறது. அதை ஒவ்வொன்றாய் பார்ப்போம்.
வவ்வால் தொத்தி என்ற ஊருக்கு வடக்கே உள்ள கண்மாயிலிருந்து வரும் தண்ணீர் மேற்கே உள்ள வயல்களுக்கு பாயும் காட்சி ரம்மியமாக உள்ளது. கண்மாயில் நீர் குறைவாக இருந்ததால் விவசாயிகள் அனைவரும் ஒருவருக்கொருவர் போட்டி போட்டுக் கொண்டு தனது வயலுக்கு நீர் பாய்ச்ச முயற்சி செய்து கொண்டிருந்தனர். அர்ச்சுனன் என்ற விவசாயி வாய்க்காலை வெட்டி தனது வயலுக்கு நீர் பாய்ச்சிக் கொண்டார். இதனால் கோபம் அடைந்த கருப்பையா என்ற இன்னொரு விவசாயி, எனது பயிர்கள் வாடும்போது நீ எப்படி நீர் பாய்ச்சலாம் என்று சண்டை போட்டார். இப்படியாக விவசாயிகள் அனைவரும் ஒருவருக்கொருவர் சண்டை போட்டுக் கொள்ள ஆரம்பித்தார்கள். பஞ்சாயத்து தலைவர் சுப்பையா, இப்படி நாம் ஒருவருக்கொருவர் சண்டை போட்டுக் கொள்வதால் பிரச்சனை தீர்ந்துவிடாது. நாம் ஒன்றாக இருந்து பிரச்சனையை எதிர்கொள்ள வேண்டும் என்று அறிவுரை கூறினார். இரவு யாரும் தண்ணீரை திருடி விடக்கூடாது என்பதற்காக ஊர் மக்கள் அனைவரும் கையில் விளக்கை வைத்துக் கொண்டு வயல்களில் காவல் இருந்தார்கள். ஊரில் வயதானவரான முத்துசாமி ஒரு மண்திட்டில் உட்கார்ந்து கொண்டு, அந்த காலத்தில் நாங்களெல்லாம் ஒற்றுமையாக இருந்து தண்ணீரை சிக்கனமாக பிரித்துக் கொண்டோம். இப்போது எல்லோரும் சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்று கூறினார். ஒரு நாள் பெரிய மழை பெய்து கண்மாய் கரை கொள்ளாமல் உடைந்து நீர் வயல்களில் பாய்ந்தது. தங்கள் வயல்களில் நீர் பாய்ந்து பயிர்கள் சேதமாகிவிடும் என்ற கவலையில் எல்லா விவசாயிகளும் மண்வெட்டி, கடப்பாரை, கூடை என்று எடுத்துக்கொண்டு உடைப்பை அடைக்க ஓடினார்கள். முன்பு தண்ணீருக்காக சண்டை போட்டுக் கொண்டிருந்த கருப்பையாவும் அர்ஜுனனும் ஒன்று சேர்ந்து உடைப்பை அடைக்க முயற்சி செய்தார்கள். ஊர் மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து சாக்கு மூட்டைகளில் மணலை நிரப்பி அடுக்கியும் இடைவெளிகளில் மணலை கொட்டியும் தொடர்ந்து முயற்சி செய்தார்கள். இறுதியில் அனைவரின் ஒத்துழைப்போடும் முயற்சியாலும் உடைப்பு சரி செய்யப்பட்டது. உடைப்பை சரி செய்தபின் தங்கள் வயல்களில் ஏற்பட்ட சேதத்தையும் அவர்கள் சரி செய்தார்கள். நாள் முழுவதும் உழைத்து களைத்துப் போன விவசாயிகள் ஒரு வேப்ப மரத்தடியில் உட்கார்ந்து களைப்புத்தீர மோர் குடித்துக் கொண்டு இருந்தார்கள். அப்போது அங்கு வந்த ஊர்த் தலைவர் சுப்பையா அனைவரையும் பாராட்டினார். முன்பு தண்ணீருக்காக சண்டையிட்ட கருப்பையா அர்ஜுனனிடம் தான் செய்த தவறுக்காக வருந்தி மன்னிப்பு கேட்டார். அர்ஜுனனும் தான் செய்ததும் தவறுதான் என்று கூறினார். ஊர் தலைவர் சுப்பையா எல்லோரிடமும் முறை வைத்து தண்ணீரை எப்படி பாய்ச்சிக் கொள்ள வேண்டும் என்று விளக்கிக் கூறினார். அந்த வருடம் விளைச்சல் அமோகமாக இருந்தது. ஊர் மக்கள் அனைவரும் சந்தோஷமாக இருந்தனர். கண்மாய் தண்ணீர் அமைதியாக ஓடிக்கொண்டிருக்க ஊர் மக்கள் ஒற்றுமையுடன் வாழ்ந்து OppuravuOlugu என்று அவ்வை சொன்னதை நிரூபித்தார்கள்.